ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? எங்கள் ஊரில் இன்றைக்கி வந்து ரெட் அலர்ட் கொடுத்துருந்தாங்கங்க. செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னைன்னு சொல்லிட்டு ரெட் அலர்ட், ஆரஞ்சு அலர்ட்னு கொடுத்துருந்தாங்க நேற்று. நான் என்ன நினச்சேன், ஐயையோ மழை காற்று அப்படின்னாலே ஃபஸ்ட்டு நமக்கு வந்து கரண்ட்டு தான் வந்து கட் பண்ணி விட்டுருவாங்க. அதுக்காக முன்னாடி நாளே நான் என்ன பண்ணிட்டேன், சட்னி குழந்த இருக்கிறதுனால வந்துட்டு கொஞ்சம் புதினா சட்னி இதெல்லாம் வந்து கொஞ்சம் முன்னாடியே பொடி ரெடி பண்ணுறது, புடி புதினா சட்னி ரெடி பண்ணுறது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரசப்பொடி இதெல்லாம் வந்து ரெடி பண்ணி மிக்சியில் போட்டு ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா நம்ம ஒரு ரெண்டு மூணு நாள் கரண்ட்டு இல்லைன்னா நமக்கு சாப்பாட்டுக்கு எல்லாமே வந்து கொஞ்சம் கஷ்டமாயிடும். பொடியெலாம் அரைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா ஏதாவது தோசை வார்த்து பொடி வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இன்றைக்கி வந்து சூர சம்பாரம் சாயங்காலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு மணிக்கு மேலே நமக்கு சூர சம்பாரம் வந்து ஆரம்பிப்பாங்க. முதல் நாளே வந்து நான் பூஜை ஜாமான்லாம் ரெடி பண்ணிட்டேன். வீடு துடைக்கிறது, பூஜை ஜாமான் இதெல்லாம் மொதல் நாளே ரெடி பண்ணிட்டேன். டேங்க்கில் ஃபுல்லாக தண்ணி பிடிச்சி வச்சுக்கிட்டேன். குடிக்கிற தண்ணியுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வர மாதிரி பாத்திரத்தில் வந்து நிரப்பி வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அனிஷான்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஸ்கேலப் டிசைன் தான் வந்துட்டு ஃபஸ்ட் டைம் வந்து கட் பண்ணி தைக்க போகிறாங்க. இந்த ஸ்டூடெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பொறுமையாக பண்ணுவாங்க. ஆனால் வந்து நீட் ஃபினிஷிங் கொடுப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்குமே அவசர அவசரமாக ஒரு ஒரு ட்ரெஸ்ஸை வந்து நம்ம தைக்கணும், சீக்கிரமாக தைக்கணும், இன்றைக்கே முடிக்கணும், இன்றைக்கே முடிக்கணும். நம்ம அவசர அவசரமாக பிகினர்ஸாக இருக்கும்போது ஒரு விஷயம் கற்றுக்கிற போது நம்ம அவசர அவசரமாக பண்ணி அது தப்பு தப்பாக தைச்சி அதை பிரித்து நம்ம டென்ஷன் ஆகிறதுக்கு பதில் கேட்டு கேட்டு ரொம்ப பொறுமையாக நிதானமாக செய்கிறது ரொம்ப நல்லதுன்னு நான் நினைப்பேன். இந்த பொண்ணு வந்து செய்கிற வேலை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப பதட்டமே இல்லாமல் ரொம்ப பொறுமையாக பண்ணுவாங்க. ஆனால் ஒரு ஒரு ப்ளவுஸுமே வந்து பார்த்தோன்னா நல்லா நீட்டாக பண்ணுவாங்க. ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ரெண்டு நாள் மூணு நாள் டைம் எடுத்தாலும் எடுத்துப்பாங்க. ஆனால் அந்த ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ப்ரொஃபஷ்னலாக சூப்பராக நீட்டாக தைச்சி கொடுப்பாங்க. காலையில் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிளாஸுக்கு வந்துட்டேன். கிளாஸ் வந்துட்டு இந்த கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மணி வரைக்கும் இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம வந்து சூரசம்பாரத்துக்கு கோயிலுக்கு போயிட்டு கொஞ்சம் சின்னதாக வீடியோவும் எடுத்திருக்கேன். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் அந்த வீடியோ வந்து எதுக்காக நான் இப்போ உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா ஒரு விஷயம் சொல்லணும். என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் டைலரிங் கிளாஸ், ஆரி கிளாஸ் வந்துட்டு கற்றுக்க முடியுமா முடியாதா அப்படின்னு டைட்டில் வச்சு ஒரு வீடியோ வந்து நான் போட்டிருந்தேன். அந்த வீடியோவை ஒரு சிஸ்டர் பார்த்துட்டு எனக்கு பத்து நிமிஷம் டைம் வேஸ்ட்டு, எங்கேயும் ஒரு இடத்துல நீங்கள் இப்படித்தான் ஆரி போடணும்னு ஆரி போட்டு காட்டவே இல்லை, சும்மா வள வள வளன்னு பேசியே பத்து நிமிஷம் ஓட்டிட்டீங்க, எட்டு நிமிஷம் ஓட்டிட்டீங்க, என் டைம் வேஸ்ட் ஆகிடுச்சு அப்படின்னு அந்த சிஸ்டர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோக்கு கீழே அந்த கமெண்ட் இன்னுமே இருக்குது.
எனக்கு ஒரு விஷயம் புரியல. நான் போட்ட வீடியோவில் டைட்டிலில் நான் என்ன டைட்டில் வச்சேனோ அதை சம்மந்தப்பட்ட மாதிரி தான் பேசி அந்த வீடியோ நான் மேக் பண்ணியிருக்கேன். அது அவங்க என்ன நினச்சி உள்ளே வந்தாங்க, டைட்டில் பார்த்துட்டு வந்தாங்களா பார்க்காம வந்தாங்களான்னு எனக்கு தெரியல. அதில் நான் என்ன பேசியிருப்பேன்னு பார்த்தீங்கன்னா, என் ஸ்டூடெண்ட் என்னை கேட்குற கேள்வி தான் நான் உங்களுக்கு நான் வீடியோவாக கொடுத்துட்ருக்கேன். ஒரு சிலர் யூடியூப்லேயும் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுவீங்க, லைவ் போடும்போது நீங்கள் எங்கே போய் கற்றுக்கிட்டீங்க, ச ஃபீஸ் எவ்வளோ கொடுத்தீங்கன்னு கேட்கும்போது ஒரு ஒரு கிளாஸில் ஒரு ஒரு மாதிரி ஃபீஸு. அதனால் நான் வந்து தோராயமாக ஒரு ஃபீஸ் இவ்வளோ ரூபா செலவாகும்னு ஒரு தோராயமாக ஒரு அமௌண்ட்டு சொல்லுவேன். நான் எவ்வளோ கொடுத்து கற்றுக்கிட்டேன்றதை நான் வெளியில் சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் வந் ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு மாதிரி ஃபீஸ் இருக்கும். எக்ஸாம்பிள் பார்த்தா நான் ஐம்பதாயிரம் கொடுத்து கற்றுக்கிட்டேன் அப்படின்னா வெளியில் வந்து முப்பதாயிரத்துக்கு சொல்லிக் கொடுப்பாங்க, இன்னொரு இடத்துல வந்து அறுபதாயிரத்துக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அதனால் ஃபீஸை மட்டும் நான் சொல்ல மாட்டேன். ஆன்லைனில் எங்கே கற்றுக்கிட்டேன்ற இடத்த நான் சொல்லுவேன். அப்படி தான் ஒரு மீ வீடியோ வந்து நான் மேக் பண்ணேன். ஆன்லைனில் வந்து ப்ரொஃபஷ்னலாக நம்ம ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டு அதை நம்ம சொல்லித்தர அளவுக்கு நம்ம வளர்த்துக்க, நம்மளுடைய அறிவை நம்ம வளர்த்துக்க முடியுமானா கண்டிப்பாக முடியும். நமக்கு வந்து நம்ம ஃபேமிலிக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும்னு ஒரு எண்ணம், நான் சம்பாதிச்சே ஆகணும்னு ஒரு எண்ணம் நமக்கு மனசில் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக எங்கேயுமே கற்றுக்கலாம். ஆன்லைன்லலாம் நம்ம காசு கொடுத்து நமக்காக ரெண்டு பேர் அங்கே வேலை பார்ப்பாங்க. நமக்கு ஒரு டவுட் இருக்குன்னா அவங்க வந்து நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. இதுக்கான ஃபீஸ் தான் நம்ம கொடுக்குறோம். ஒரு சிலர்லாம் வந்து பார்த்தா யூடியூப் சேனலில் எப்படி ப்ளவுஸ் தைக்கிறது, எப்படி ஆரி போடுறதுன்னு சொல்லி யூடியூப் சேனல் ஃப்ரீயாக நம்ம யூடியூப் சேனலை பார்த்தே நிறைய பேர் கற்றுக்குறாங்க. அப்போ இதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, நமக்கான நான் கற்று தான் ஆகணும், நான் தச்சு தான் ஆகணும்னு ஒரு எண்ணம் உன் மனசில் இருந்ததுன்னா நீ எப்படியா இருந்தாலும் தச்சுப்ப, கற்றுப்ப. அதை தான் நான் ஒரு வீடியோ மேக் பண்ணி நான் போட்டேன். ஆனால் அந்த சிஸ்டர் வந்து ஒரு இடத்துல கூட நீ ஆரி போட்டு காட்டவே இல்லை, நீ எனக்கு டைம் வேஸ்ட்டு அப்படின்னு. டைம் வேஸ்ட்டுன்றவங்க வந்துட்டு என்னுடைய வீடியோ நான் யாரையுமே வந்து என் வீடியோ பாருங்கன்னு சொல்லி நான் கம்பேர் பண்ணல. என்னை கேள்வி கேட்டவங்களுக்காக நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை வந்து இப்போதைக்கு நாற்பது பேர் ஐம்பது பேர் பார்த்துருக்காங்க. அதில் இவங்க அவங்களுக்கு வந்து பிடிக்கலன்னா அவங்க தாராளமாக வந்து போகலாம். யாரையுமே வந்து வாண்டடாக நீங்கள் என்னை என் வீடியோ பார்த்துட்டு தான் போகணும், நான் கமெண்ட்டு பண்ணிட்டு தான் போகணும்னு யாருக்குமே வந்து திணிக்கல. அதே மாதிரி நீங்கள் வந்து அந்த சிஸ்டரை சொல்கிறேன், நீங்கள் வந்து சரியாக வீடியோ பார்க்காம டைட்டில் என்ன வச்சுருக்காங்கன்னு பார்க்காம நீங்கள் வீடியோக்குள்ளே வந்து கமெண்ட் எந்த அர்த்தத்தில் வந்து நீங்கள் கமெண்ட்டு போடுறீங்கன்னே எனக்கு தெரியல. ஒரு விஷயம் இப்போ நான் ஒரு சேனல் போகிறேன் அப்படின்னா அதில் டைட்டில் பார்ப்போம். அப்படி இல்லைன்னா அவங்க ஏதோ ஒரு வேலை பார்த்துக்கிட்டு ஒரு வீடியோவை மேக் பண்ணியிருப்பாங்க. நமக்கு நான் என்னை பொறுத்த வரைக்கும் அதை நான் போவேன், எனக்கான வே எனக்கா எனக்கு தேவை எதாவது இருக்கா பார்ப்பேன், இல்லையா பிடிச்சா பார்ப்பேன், பிடிக்கலன்னா ஸ்வைப் பண்ணிட்டு வந்துடுவேன், அவ்வளோதான். நீ பண்ணுற வேலை தப்பு, நீ இதெல்லாம் ஒரு வீடியோவா அப்படின்னு யாரையும் யாரையும் கேட்கறதுக்கு நமக்கு ஒன்றும் கிடையாது.
அப்படி பொறுமையே இல்லாதவங்கள நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு புரியல. அவங்க அவங்க வீடியோவை பார்க்குறவங்க தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இது என்ன மாதிரி வீடியோ, என்ன டைட்டில் வச்சுருக்காங்க, டைட்டில் வச்சதுக்கு தகுந்த மாதிரி தான் இவங்க வீடியோ போடுறாங்களா இல்லையான்னு நீங்கள் பார்க்காம வந்துட்டு என்னை வந்து எங்கள் வேலையை வந்து குறை சொல்கிறதுக்கு உங்களுக்கு எந்த தகுதியும் கிடையாது. சரியா? நான் என்ன சொல்கிறேன், டைட்டில் வந்து ஒரு வேலை வச்சுக்கிட்டு ஃப்ரீயாக ஆன்லைன் கிளாஸ் சொல்லி தரப்படும், ஆரி போடுவது எப்படி, ஸ்ட்ரெயின் ஸ்டிச் போடுவது எப்படி அப்படின்னு நான் வந்து டைட்டில் வச்சுட்டு வீடியோக்குள்ளே வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நான் வீடியோ போடாமல் வேறு ஏதாவது போட்டிருந்தேன்னா நீங்கள் கேள்வி கேட்டதுக்கு ஒரு நியாயம் உண்டு. சரி வாங்க, இதோட முடிச்சுட்டு நம்ம கோயிலுக்கு போகலாம். ஏன்னா வேலை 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 அப்படியே இருந்துட்டு இந்த வேலையை பற்றி நாலு பேர் நம்மளுக்கு குறையும் சொல்லுவாங்க, நிறையும் சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் நம்ம காதில் வாங்கிக்கிட்டு இருந்தால் நம்ம வேலை ஆகாது, நம்ம மனசு அதையே நினச்சிட்ருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நமக்குன்னு கொஞ்சம் ரெஸ்ட்டு, பீஸ்ஃபுல்லாக நம்ம மனசையும் நம்ம ரிலாக்ஸ் பண்ணணும் இல்லையா? அதனால் வந்து நான் வந்து இப்போ முருகரை பார்க்க வந்து கோயிலுக்கு போயிட்டேன். இந்த பஞ்சாயத்தை இந்த வீடியோவில் வர கமெண்ட்ஸ் பார்த்துட்டு இந்த பஞ்சாயத்து வந்து தொடருமா இல்லை முடிஞ்ச கதையான்னு அப்புறம் பார்க்கலாம். எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ஆறு நாள் திருவிழா நடக்கும். மொத்தம் இது ஏழு நாள் திருவிழா. ஆறு நாள் வந்து ஒரு ஒரு சூரன் வருவாங்க. ஒரு ஒரு நாள் வந்துட்டு அஞ்சு நாள் அஞ்சு சூரன் வருவாங்க. இதோ போகிறாங்க பாருங்கள், பெரிய பொம்மை. அந்த பொம்மை வந்து பேப்பரில் செஞ்சு வச்சுருப்பாங்க. அது கீழ் பக்கம் பார்த்திங்கன்னா குடோன் மாதிரி இருக்குது பாருங்கள். அதுக்குள்ளே தான் வந்து ஆட்கள், ஒரு ஆள் வந்துட்டு அந்த பொம்மைக்குள்ளே போயிட்டு அந்த பொம்மையை தூக்கிக்கிட்டு வருவார். அப்போ ஆப்போசிட் வந்துட்டு ஒரு முருகர் வருவார். முருகர் வந்துட்டு அந்த வேலை வச்சு சூரசம்ஹாரம் செய்வாங்க அஞ்சு நாள். ஆறாவது நாள் கடைசியாக ஒரு பொம்மையை சூரசம்ஹாரம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு பொம்மைக்கும் ஒரு ஒரு பேர் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா நான் தெளிவாக சொல்கிறேன். சூரசம்ஹாரம் செஞ்சு செஞ்சு இப்படி முடிச்சுட்டு வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா கொட்டு கொட்டுன்னு மழை, அவ்வளோ கொட்டு கொட்டுன்னு கொட்டுச்சு. கூட்டம் செம கூட்டம். கோயில் கேட்டையே வந்து பூட்டிட்டாங்க. ஏன்னா அந்த கூட்டம் எல்லாம் கோயிலுக்குள்ளே போச்சுன்னா வந்துட்டு அடுத்தடுத்து வர ஜனங்க வந்து சாமி பார்க்க முடியாது. கேட்டு பூட்டியிருக்கு பாருங்கள். சாமி வந்து பார்த்திங்கன்னா கேட்டு வாசல்ல நிப்பாட்டியிருந்தா சூரசம்ஹாரம் வந்து சூப்பராக நடந்தது. வீடியோ பிடிச்சினா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.